வந்த அருமருந்து. வாக்காளரை தொப்புள் கொடி உறவா என்னும் அண்ணன், உறவுகளே என்னும் காந்த சொல்லால் தம்பி தங்கைகளை தன்பால் ஈர்த்தவர். தமிழ் தேசியம் என்னும் அணையாத தீபத்தை முன்னேந்தி செல்லும் போர் மறவன். உலகெங்கிலும் உள்ள தமிழர்களை ஓர் குடையின் இலக்கியம் ஒருங்கிணைப்பாளர். இளைஞர்களின் மனத்தில் உணர்வுகளால் புது வெள்ளம் பாய்ச்சும் காவிரி ஆறு. தமிழினத்தின் வரலாற்றை தன்னிகரில்லா வரலாறாய் மாற்ற எழுதும் புதிய அரசியல் வரலாற்று தலைவன், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு செந்தமிழன் சீமான் அவர்களை புத்தகத்தை வெளியிடுவார். இந்த புத்தகத்தை பெற இருப்பவர் இளம் வயதிலேயே தமிழ் மொழி மீது பற்றுக்கொண்ட சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். 1976இல் கவிதா பதிப்பகத்தை தொடங்கினார். நவீன இலக்கியம், நாவல்கள், சிறுகதைகள், திறனாய்வு, மொழிபெயர்ப்பு படைப்புகள் என தற்போது வரை 3000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் கடந்த 47 ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறார். பொன் விழாவை நோக்கி பயணிக்கும் கவிதா பதிப்பக நூல்கள் ஞானபீட விருது, சாகித்ய அகாதமி விருது, தமிழக அரசின் விருதுகள், புதுச்சேரி அரசு விருதுகள் என பல பல விருதுகளையும் பெற்றுள்ளன. பதிப்பக நிறுவனர் சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் மதுரை கம்பன் கழகம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் அமைப்புகளின் விருதுகளையும் பெற்றுள்ளார். தற்போது அவர் பப்பாசியின் தலைவராகவும் உள்ளார். சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களை இந்த நூலை பெற்றுக்கொள்வார். புத்தக வெளியீட்டு விழா.
அடுத்ததாக புத்தக வெளியீட்டு புத்தகத்தை பெற்று வாழ்த்துரை தர செந்தில்நாதன் அவர்களை அழைக்க பாரதி அவர்கள் இப்பொழுது அழைப்பார்.
தேசியத்திற்கென்று உள்ள அடிப்படை காரணிகளான ஓர் மொழி பேசுகின்ற மக்கள், ஒரே வாழ்வியல் அறநெறி வழிகள், ஒரே பண்பாடு கலாச்சார நெறிமுறைகள் என்று தேசியத்திற்கு தேவையான அனைத்து காரணிகளையும் தன்னகத்தே கொண்டு விளங்குவது தமிழ் தேசியம் மட்டுமே என்று அறியலாம்.